இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடையது என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் நம்மை ஸ்திரப்படுத்துவாராக, தம்முடைய வார்த்தைகளினால் நம்மை திடப்படுத்துவாராக. இந்த நாள் நாங்கள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாக சொல்கிறது: நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அன்பானவர்களே, இந்த நாள் வீடுகளுக்குள்ள அடைப்பட்டு இருப்பதனால நாங்கள் எல்லோரும் அநேகர் செய்திகளை அநேக செய்திகளை நாங்கள் கேட்கும் பொழுது இன்றைக்கு அநேக மனோத்துவ வைத்தியர்கள் வந்து மனோத்துவ ரீதியாய் வீடுகள் அடைப்பட்டு இருப்பதனால மனிதர்கள் ஒரு விதமான மனதின் பீடிப்புக்குள்ள கடந்து போயிருக்கிறார்கள் என்று அல்லது டிப்ரெஸ்குள்ள கடந்து போயிருக்கிறார்கள் என்று அங்கே அவர்கள் எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நல்லது. அதே போல அரசாங்கங்கள் முயற்சிக்கிறது இந்த பிடியில சிக்கின்றிருக்கிற மனிதர்களுக்கு ஏதோ ஒரு விதமான பொழுதுபோக்கு அம்சங்களை செய்து ஆஹ் அவர்களை எப்படியாவது இந்த டிப்ரெஸ்ல இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அநேக முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அன்பானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் பாருங்க, தேவன் சொல்லுகிற வார்த்தை எத்தனை இன்பமாய் இருக்கிற. நான் சொல்றார், நான் உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த டிப்ரெஸ்ல நீ பிடிப்படாத வண்ணம் உனக்குள்ள ஒரு மனமகிழ்ச்சியை தரக்கூடிய வழியை நான் உனக்கு போதிப்பேன். இந்த நாள்ல நீ வீட்டுக்குள்ள அடைப்பட்டிருந்தாலும் அவர்கள் எல்லோரும் டிப்ரெஸ்குள்ள கடந்து போனாலும் நான் சொல்லுகிறேன், தேவனுடைய கண்கள் எங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறபடினால, இயேசுடைய கண்கள் உங்கள் மேல நோக்கமாயிருக்கிறபடினால அனுதினமும் தேவன் இந்த டிப்ரெஸ்ல இருந்து தப்புகிற வழியை, மன மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை உங்களுக்குள்ள எனக்குள்ள விதைக்கும்படியாக அனுதினமும் ஆலோசனை கொடுத்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே. அதனாலதான் உங்களுடைய மனம் என்னுடைய மனம் மலர்ந்திருக்கிறது. எத்தனை நெருக்கத்துக்குள்ள இருந்தாலும் பாருங்க, தேவனுக்குள்ள பாடி துதித்து வேதத்தை வாசித்து மற்றவர்களுக்காக ஜெபித்து நேரத்தை செலவிடும் பொழுது, இப்பொழுது நான் சொல்லுகிறேன், வெளியே சுத்தி திரிந்த நாட்களை காட்டிலும் வீட்டுக்குள்ள அடைப்பட்டிருப்பது உங்களுக்கும் எனக்கும் நலம் போல தோன்றுகிறது. காரணம் என்ன? தேவனை பாடி துதித்து வேதத்தை வாசித்து மற்றவர்களுக்காக ஜெபம் செய்யும் பொழுது அந்த நாள் கடந்து போகிறதே போதாயிருக்கிறது. ஹல்லேலூயா. தேவன் சொல்றான், நான் உனக்கு ஆலோசனை தருவேன். ஹல்லேலூயா. தேவன் கொடுக்கிற ஆலோசனை மற்றவர்கள் மேல் கரிசனை உடையவர்களாய் மற்றவர்களுக்காய் நாங்கள் விழித்திருந்து செபிக்கிற ஆலோசனை இந்த நாள்ல தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கிறார். ஒரு விசை கண்களை மூடி நாங்கள் ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு போதித்து நாங்கள் நடக்க வேண்டிய வழியை காண்பிக்கிறபடினால எங்களுக்குள்ள ஆண்டவரே எந்த மனதின் பீடிப்பும் இல்லை ஆண்டவர்.
உமக்குள்ளாய் மன மகிழ்ச்சியாய் இருக்கிற கிருபைகளை கொடுத்திருக்கிறபடியால் நன்றி. இதை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய இருதயங்களுக்குள்ளும் அதே மன மகிழ்ச்சி உண்டாகட்டும். உம்மால ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே.